கர்மால இருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கர்மாட்டி தப்பிக்கணும் அப்படின்னா கர்ம தோஷத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா குலதெய்வத்து அருள் பரிபூர்ணமா நமக்கு இருக்கணும் எல்லாரும் சொல்லுவாங்க வருஷத்துல ஒரு முறை நான் வந்து குலதெய்வ வழிபாடு கரெக்டா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே முழுக்க முழுக்க தப்பு குலதெய்வமும் நம்ம போகாம இருந்தாலும் நம்ம பார்த்துக்கும் ஆனா விரத்தி அடையும் இந்த பரிகாரங்கள் பண்றதுனால அந்த பிணில இருந்து நம்ம மொத்தமா வெளியே வந்துருவோம் அதுல இருந்து நம்ம தப்பிச்சிருவோம் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது கர்மாவை வந்து யாரும் லேஸ்ல இட போட்டுறாங்க கண்டிப்பான முறையில இந்த கர்மா வந்து நம்மளை விட்டு விலகாது சில பேருக்கு குலதெய்வம் எங்க இருக்குன்னே தெரியாது சில பேர் ஆறுடம் போய் பார்ப்பாங்க சில பேர் பிரசன்னம் பார்ப்பாங்க இது வந்து குலதெய்வம் யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்ற நபர்களுக்கு இது ஈடாகும் ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோமணி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பகியந்தாம் மத்திய குரு பரம்பரா நேர்கள் அனைவர்களுக்கும் எனது அநேக கொடி நமஸ்காரங்கள் இப்போ சமீப காலமா நம்ம பாக்குறோம் நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்துருக்கு ஆஹ் நம்ம எந்த தவறும் செஞ்சுருக்க மாட்டோம் மனசரிய ஆனாலும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது தெய்வ வழிபாட்டில் இருக்கும் சத்தியவானா இருக்கும் இருந்தாலும் பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்க்குறச்சே கர்மா அப்படிங்கிற ஒன்று நம்ம பார்க்கணும் இந்த கர்மா நம்மளை என்ன பண்ணுறது அப்படின்னா நம்ம முன்னாள் ஜென்மத்தில் செய்யக்கூடிய விஷயங்களும் நம் முன்னோர்கள் செய்த விஷயங்களும் நம்மளை வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த முன்னாள் ஜென்மத்தில் செஞ்சது நான் முன்னாள் ஜென்மம் செஞ்சது இப்போ புள்ளிசாமி நான் வந்து இது பண்றது அப்படின்னா அது அர்த்தமாகாது நம்ம என்ன செய்யறோமோ முன்னாள் ஜென்மத்தில் செய்யறது நம்ம என்ன செய்யறோமோ அது இந்த ஜென்மத்திலையும் தொடரும் நமக்கு ஈரேழு பிறவின்னு சொல்கிறோம் இல்லையா அந்த பிறவிகள் நம்ம மனித பிறவைகள் ஏழு பிறவுகள் நம்ம எடுக்கிறோம் அந்த ஏழு பிறவைகளில் ஏதாவது ஒரு பிறவுகள் நம்ம ஏதாவது தோஷங்கள் செஞ்சால் கூட அது அந்த பிறவிகளை முற்றி இடையாடினா கூட இந்த பிறவுகள் அது தொடர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம முன் ஜென்மத்தில் செய்கிறது கூட நம்ம தெரியாமல் சே நமக்கு தெரியாது அது ஜென்மத்தினுடைய இது அப்படின்னு சொல்லலாம் இப்போ இந்த ஜென்மத்தில் என்ன அப்படின்னா ஒரு உதாரணமாக சொல்கிறேன் இப்போ ஒரு சின்ன கதையாக கூட நம்ம எடுத்துக்கலாம் ஒரு பையன் இருக்கான் அப்பா அம்மா இருக்காங்க பையன் இருக்கான் அவனும் நல்லா ஸ்கூலில் சேர்க்குறாங்க நல்ல படிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அந்த அப்பா அவனும் நல்லா படிக்கணும்னு நினைச்சின்னா படிக்கிறான் ஆனால் ஒரு குறிப்பிட்ட பருவம் வர்றாச்சு அவனோட படிப்புலேருந்து டைவர்ஷன் ஆகிட்டு அவன் படிக்காமல் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்துட்டு கொஞ்சம் மார்க்லாம் கம்மியாக எடுத்துட்டு இப்படி வரான் வீட்டில் அதனால் பிரச்சனைகள் அப்பா அம்மாக்குள்ள பிரச்சனைகள் அப்பா அவனை திட்டுறது அம்மா சமாதானப்படுறது இப்படியே போயின்னு இருக்கு ஒரு முக்கியமான தருணம் வாழ்க்கையில் முக்கியமான தருணம் அவனோட டிசிஷன் எடுக்கக்கூடிய நேரங்கள் வரும் பொழுது அவன் அந்த இடத்துலருந்து ஸ்லிப்பாகிறான் அதாவது கிட்டே வரும்போது அவன் அந்த படிப்புலேருந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டு கொஞ்சம் ப்ராப்ளங்கள் க்ரியேட் ஆகுது அப்போ அவனுக்கு வந்து அந்த பையனோட மன சூழ்நிலிருந்து பார்த்துக்கும்போது அவனுக்கு அது பெருசாக தெரியாது நம்ம ரீ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இல்லை வேறு ஏதாவது அடிஷ்னலாக வேறு எதாவது ஜாப் பார்த்து ஏதாவது நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் இப்படிங்கிறது தான் தோணுமே தவிர்த்து இந்த படிக்கலேங்கிற எண்ணங்கள் வந்து பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது அதே சமயம் அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப மனசில் பாதிப்பை ஏற்படுத்தும் இது இயல்பு இல்லையா இப்போ அந்த பையனுக்கு அந்த நேரத்தில் அது தெரியாது கர்மாங்கிறது என்ன அப்படின்னா இவன் இந்த பையனுக்கு அவனோட வாழ்க்கையில் இதே கட்டம் அவன் உணர்றதுக்கு உண்டான நேரத்தை கொடுக்கும் என்ன ஆகும் அப்படின்னா அவன் அப்பாங்கிற ஸ்தானத்துக்கு வரும்பொழுது அவனுடைய குழந்தைகளோ இல்லை அவனுடைய பேத்திகளோ யாராவது ஒரு ஒருத்தர் வந்து அந்த தருணத்துல இவன் பண்ண விஷயம் அப்படியே ரிப்பீட்டடா அங்க நடக்கும் வேற விதமா வேணா நடக்கலாமே தவிர்த்து அதே சாம்பிள்ஸ் அதே மாதிரியான ரிலேட்டடு இது நடக்கும் அப்போ அந்த கர்மா இவனை உணரவிக்கும் என்னன்னா மனசை வெளியில சொல்லிக்க மாட்டாங்க மனசுக்குள்ள தெரியும் ஓ நம்ம முன்னாடி நம்ம அப்பா அம்மா இப்படி தானே தவிச்சிருப்பா நம்ம இப்படி தானே பண்ணோம் விளையாட்டு தரணுமா ஒழுங்காக படிக்கிறதை விட்டுட்டு இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு போட்டு தன்னால் அடிச்சுக்கும் அந்த நேரத்தில் உணருவான் நம்ம இப்படி பண்ணதுனால தான் இப்படி நடக்கிறது அப்படிங்கிறது அந்த நேரத்தில் அதை ஃபீல் பண்ணியும் பிரயோஜனம் கிடையாது அதை அனுபவிச்சு தான் ஆகணும் ஆக இந்த கர்மாங்கிறது இது தான் நம்ம முற்பகல் செய்தல் பிற்பகல் வரையும் பங்களை இது போல விஷயம்தான் இந்த கர்மாங்கிறது இதை நிறைய வகைப்படுத்தலாம் குறுகிய சொல்லலாம் அப்படின்னா இந்த கர்ம தோஷம் சொல்லி சொல்லுவான் அதுதான் முன் ஜென்மத்தில் செஞ்சது இந்த ஜென்மத்தில் வர்றது அதுக்கு பிராயச்சித்தங்கள் நிறைய இருக்குது அது அது ஒரு சப்ஜெக்டாக பேசலாம் அது பிராய்சித்தங்கள் நிறைய இருக்கு பொதுவாகவே நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அந்த கர்மாலருந்து நம்ம விலகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு இருக்கணும் குலதெய்வத்தினுடைய அருளை இருக்கமா பிடிச்சிக்கணும் குலதெய்வத்தினோட அருள் நமக்கு எப்படி கிடைக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க வருஷத்துல ஒரு முறை நான் வந்து குலதெய்வ வழிபாடு கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே முழுக்க முழுக்க தப்பு இந்த வருஷத்துல ஒரு தடவை போய் சேவிக்கிறது இந்த மாசத்தை ஒரு அஞ்சு மாசத்துக்கு ஒரு தடவை அகேஷன்ல போய் பார்த்துட்டு வருதுங்கறதே ரொம்ப தப்பு குலதெய்வம் அப்படிங்கிறது யாரு அப்படிங்கறத முதல்ல நம்ம எல்லாரும் முழுசா தெரிஞ்சுக்கணும் குலதெய்வம் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா அந்த குலம் உங்களுடைய குளம் உருவானதுக்கு அந்த மண் அந்த தெய்வம் ஒரு வந்து பேசா இருந்திருக்கும் அதுதான் குல தெய்வம் அப்படின்னு சொல்றது அப்ப அந்த குல தெய்வத்தை போய் நம்ம சேவிக்கலை அப்படின்னா அது நம்மளுடைய வருகையை எதிர்பார்த்துன்னு தான் இருக்கும் ஒரு உதாரணமா சொன்னோம்னா இப்போ உங்களுக்கு ஜாப் கிடைச்சிருக்கு வெளிநாட்டுல அதாவது ஒரு வெளி வெளியூர்ல இருக்கீங்க வெளிநாடுன்னு வச்சுக்கோ வேண்டாம் வெளியூர்ல இருக்கீங்க உங்க வீட்டுல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் தாண்டி ஒரு வெளியூர்ல இருக்கீங்க இப்போ வாரம் ஒரு முறை உங்க அப்பா அம்மா வந்து நீங்க பாத்துப்பீங்க உங்களுக்கு லீவ் கிடைக்கும்போது சாட்டர்டே சண்டேஸ்ல இப்போ அதே சாட்டர்டே சண்டேஸ்ல ஒரு உங்களுடைய வேலை பலு அதிகமா இருக்கிற காரணத்தினால உங்களால வர முடியாத ஒரு சூழ்நிலை அப்போ உங்க அப்பா அம்மா வந்து ஒரு வாரம் பார்க்கல அப்போ அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்றேங்க அம்மா எனக்கு வேலை ஜாஸ்தியா இருக்கு அதனால இப்போ வர முடியல கொஞ்சம் அடுத்த வாரம் வரையுமே அப்போ முதல் வாரம் சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க எல்லாருக்குமே தெரியும் சரிப்பா உடம்பு அவங்களுக்கு வந்து நம்மளுடைய நலனில் தான் அக்கறை இருக்கும் பார்த்துக்கோப்பா உடம்பு ஜாக்கிரதையா இருந்துக்கோ உடம்ப பார்த்துக்கோ அதனால என்னப்பா அடுத்த வாரம் பாப்பா அப்படிம்பாங்க அடுத்த வாரம் இதே போல ஒரு சூழ்நிலை ஏற்படுறது அப்போ அடுத்த வாரம் இதே போல உங்களுக்கு ஒரு இது நடக்கிறது அப்போ என்ன சொல்லுவா சொல்லுவாங்க ஃபோன் பண்ணும்போது சரி ஸ்டேஷனோட சரிப்பா அதனால என்னப்பா பாத்துக்கோப்பா அப்படின்னு ஒரு சின்ன சளிப்போட சொல்லுவாங்க ஒரு மூணு வாரம் நாலு வாரம் இதே ஒரு அஞ்சாவது வாரம் ஆகும்போது என்ன ஆகும் உனக்கு வேலை தான்ப்பா பெருசு எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் எங்க கண்ணுக்கு தெரிய போறது அப்படிம்பாங்க ஸோ அவங்க வந்து பிரியம் இல்லாமலையோ அக்கறை இல்லாமலேயோ அந்த வார்த்தை சொல்ல நீங்க வரலேங்கிற எதிர்பார்ப்பு ஏமாற்றம் அடையும் போது அந்த விரக்தியில அந்த வார்த்தைகள் வருது இல்லையா அவங்க நம்ம நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க உலகத்திலே வந்து ஒரு மனுஷன் நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய முதல் ஆத்மா யாருன்னா அது வந்து மாதா தான் அம்மா தான் அப்போ அவங்க நம்மிக்க மாட்டாங்க அதை மாட்டாங்க நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க நல்லா இருக்கணும்னு தான் பாடுபடுவாங்க அப்போ அவங்க விர்தியில சொல்ற வார்த்தை இதே தான் குலதெய்வத்தையும் ஆசிட்டிஸ் அப்படி கம்பேர் பண்ணிக்கோங்க குலதெய்வமும் நம்ம போகாம இருந்தாலும் நம்மளை பார்த்துப்போம் ஆனா விரக்தி அடையும் ஆஹ் நம்ம வருகைக்காக இருக்கோம் நம்ம வரலையே அப்படின்னு சொல்லிட்டோம் அப்ப நம்ம போகாம இருக்கும் பொழுது இந்த கர்ம தோஷங்கள்ல இருக்க மாட்டிக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது தப்பிக்கிறதுனா கொஞ்சம் நமக்கு வெயிலில் வந்து வெறுந்தாளோடு நடக்கிறதுக்கும் ஒரு குடையும் செருப்பு போட்டுட்டு நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா அந்த தாக்கத்தை நம்மளால தாங்கிக்க கூடியும் முதல்ல எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்கணும் இந்த பரிகாரங்கள் பண்றதுனால அந்த பிணியிலேருந்து நம்ம மொத்தமாக வெளியே வந்துடுவோம் அதுலேருந்து நம்ம தப்பிச்சுருவோம் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது நம்ம தெய்வாதீனம் நம்ம தெய்வத்தை நாடி ஒரு பரிகாரங்களை பண்றோம் போது அந்த பலத்தை அந்த பிணியை தாங்கிக்கக்கூடிய பலத்தையும் அந்த கடந்து வரக்கூடிய பாதையும் அந்த தெய்வங்கள் நமக்கு காட்டும் அதுக்கு தான் பரிகாரம் பரிகாரம் பண்ணிட்டே எனக்கெல்லாம் சரியாக போச்சு அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது அதனால் இந்த கர்மாவை வந்து நம்ம கர்மாட்டேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கர்ம தோஷத்துலேருந்து இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து குலதெய்வத்தோடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு இருக்கணும் நம்ம குடும்பத்துக்கு இருக்கணும் கெட்டியா பிடிச்சிக்கணும் குலதெய்வத்தை மினிமம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையாவது மினிமம் நான் சொல்கிறது மேக்சிமம் சொல்லலை மினிமம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வத்தை போய் சேவிச்சிட்டு வாங்குவோம் அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி ஒரு அக்கேஷனில் நீங்கள் மட்டும் குடும்பத்தோட போக முடியாதுன்னா கூட நீங்கள் மட்டுமாவது போயிட்டு வீட்டில் யாராவது ஒருத்தரா கூட போயிட்டு குலதெய்வத்தை போய் சேர்த்துட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணிநேரம் அந்த கோவில்ல இருக்கக்கூடிய எல்லையை தாண்டாம இருந்துட்டு வாங்கோ இது நிறைய இடத்தை கொடுக்கும் உங்களுக்கு இந்த கர்ம தோஷத்துல இருந்து வெளிவரக்கூடிய அதாவது தாண்டி வரக்கூடிய பாதையில நமக்கு உருவாக்கி தரும் அதே போல நிறைய பேர் வந்து கேட்குற விஷயம் ஏன்னா அவங்களுடைய ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய முன்னோர்கள் சொல்லி சொல்லாம போயிருவாங்க இல்லை அவங்களுக்கே தெரியாது விட்டு போயிருக்கும் சில பேருக்கு குலதெய்வம் எங்க இருக்குன்னே தெரியாது சில பேர் ஆறுடம் போய் பார்ப்பாங்க சில பேர் பிரசன்னம் பார்ப்பாங்க சோ இத மாதிரி சில பேர் தெரிஞ்சுப்பாங்க சில பேர் எனக்கு அப்படின்னு தெரியல அப்படிங்கிற பட்சத்துல அந்த குலதெய்வத்தை எப்படி வழிபடுறது எனக்கு குலதெய்வமே தெரியாத எப்படி வழிபடுறது அப்படின்னா குலதெய்வமே நமக்கு தெரியாது சேவிக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல வைணவ வழியில அதாவது பெருமாளை சேவிச்சிட்டு வர்றவங்க திருப்பதி பெருமாளை குலதெய்வமா எடுத்துக்கோங்க அவர் தான் குலதெய்வம் எல்லாருக்குமே ஆதிபொருள் அவர் தான் அவரை குலதெய்வமா எடுத்துக்கோங்க ஆஹ் சைவ ஆகவங்கள் அதாவது நாங்க சிவனை பின்பற்றி வரவங்க முன்னோர்கள்லாம் சிவனை சேமிச்சிட்டு வந்தாங்கன்னா இங்க குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க திருவண்ணாமலைய போய் சே திருவண்ணாமலை சுவாமியை போய் சேமிச்சுட்டு வாங்கணும் இது வந்து குலதெய்வம் யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்ற நபர்களுக்கு இது ஈடாகும் இதை நீங்க ரெகுலரா சேதிச்சுட்டு வரும்போது கண்டிப்பா ஏதோ ஒரு தருணத்துல உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு தருணத்துல உங்கள் குலதெய்வம் யாரு அப்படிங்கிறத இயற்கை உங்களுக்கு சொல்ல வரும் உங்களுக்கு இயற்கை மூலியமாக உங்களுக்கு தெரிய வந்துடும் இதுதான் நம்ம குலதெய்வம் முன்னோர்கள் இங்கே தான் போய் சேமிச்சுருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக தெரிய வரும் ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து ஆறு வருஷத்துக்குள்ளே அப்படி வர சூழ்நிலைகளில் முதல்ல இந்த தே கோவிலுக்கு போய் இந்த தெய்வங்களை சேவிச்சுட்டும் அந்த தெய்வத்தையும் சேவிச்சிட்டு வீட்டுக்கு வர வேண்டியது இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கை ஃபாலோ பண்ணணும் இதுதான் முறை ஆக குலதெய்வம்ங்கிறது எல்லாருக்கும் உண்டு தெரியாதவங்க இப்படி செய்கிறது முறையாது ரெண்டாவது ஒரு விஷயம் கர்மாலேருந்து தப்பிக்கிறது எப்படி அப்படின்னா தானம் தானம் பண்ணுங்க அன்னதானம் பண்ணாலும் சரி ஏதாவது வஸ்திர தானம் பண்ணாலும் சரி தானம் பண்றச்சே நம்மளுடைய தானம் கொடுக்குறவங்களுடைய கை நம்மளுடைய கை கீழே இருக்கணும் நம்மள்டு அவங்க எடுத்துக்கணும் அதுதான் தானம் நம்ம இப்படி போட்டுற கூட கொடுத்துடக்கூடாது அவங்க கையை தாழ்த்தி வச்சு கொடுத்துடக்கூடாது அது வேறையா போயிடும் தானம் நீங்க எடுத்துக்கோங்கோ அப்படின்னு சொல்லி பிளீஸ் பண்ணி கொடுக்குறது தான் தானம் அதை போல தானம் பண்றச்சே நிறைய உங்களுடைய மாசாங்கிற நட்சத்திரத்துல உங்க மாச இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல உங்க நட்சத்திரம் என்றைக்கு வருதும் பாருங்க அன்னை தேதிக்கு மத்தியான சாப்பாடு ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க யாராவது ரோட்டோரமா இருக்கிற ஆதரவற்றங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுங்க இதெல்லாம் உங்களை வந்து கர்மால இருந்து உங்களை வந்து காத்து கொள்றதுக்குள்ள வழி ஆகும் கர்ம தோஷம் கர்ம பிணில இருந்து காத்துக்கொள்வதற்கு இதுவே வழி கர்மாவை வந்து யாரும் லேசுல இடப்போட்டுறாங்க கண்டிப்பான முறையில இந்த கருமா வந்து நம்மளை விட்டு விலகாது நம்ம நல்லதே செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கும் நல்லதான் பெரியவங்க வந்து நல்லதை செய் நல்லதை கேளுன்னு சொல்றாங்க நம்ம நல்ல விஷயங்களே கேட்டுண்டு நல்ல விஷயங்களே செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பான முறையில நமக்கும் நல்லதே தான் நடக்கும் நம்ம ஏதாவது ஒரு நம்ம மனுஷனோட அல்ப எண்ணங்கள்னால சில இடத்துங்கள நம்ம தடுமாறி நம்மளுடைய அல்ப விஷயங்களை செய்யும்போது செய்யக்கூடாத விஷயங்களெல்லாம் நம்ம செய்யும் போது கண்டிப்பா பிற்காலத்துல நமக்கும் நம்மளுடைய சந்தநகம் அந்த விஷயமானது நடக்கும் அப்போ நம்ம மனசு வேதனை தாங்க முடியாது இதுதான் கர்மா கர்மாங்கிறது வேற இல்லை நமஸ்காரம்